திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 115வது திருப்பதிகம் திரு மூக்கீச்சரம். திருமுறை 2 120வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் கருணையால இந்த பதிகம் அற்புதமான பதிகம். ஏன்னா மூவேந்தர்களும் வந்து திருப்பணி செய்து வழிபட்டிருக்கக்கூடிய சான்று அருமையா ஐயா சொல்லியிருக்காங்க. மன்னர்கள் எல்லாம் அப்படியே தன் எந்த சமயத்தில் இருக்கிறாங்களோ அந்த சமயத்துல வந்து நல்ல வழிபாடு பண்ணியிருக்காங்க. இதுதான் வரலாறு கண்ட உண்மை. ஆனா மற்ற மதத்தையும் ஏற்றிருக்காங்களே ஒழிய, ஆனா நம்ம மதத்தை புறக்கணிக்கல. அது வந்து தலை மேல வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க, அதற்கான தொண்டுகளும் செய்திருக்காங்க. இந்த வகையில இந்த மூவேந்தர் வழிபட்டாருங்கிறது ஒவ்வொரு பாடல்களையும் அழுத்தமா ஐயா சொல்லிட்டு வராங்க. இந்த திரு மூக்கீச்சரம்ங்கிறது திருச்சிராப்பள்ளியில உறையூர் அப்படிங்கிற ஒரு பதி, திருச்சிராப்பள்ளியில ஒரு பகுதி. ரொம்ப அற்புதமான சுவாமி கோவில். எப்படின்னா அந்த நந்தியம்பெருமான் நீங்க எங்கும் காணாத அளவுக்கு ஒரு ஆற்றல் அடல் விடை, அந்த நாசி துவாரங்களை அப்படியே போர் விடை அப்படி இருப்பார் அந்த பெருமான். நந்தியம்பெருமான் மிக அழகு. அப்படியே கோயிலுக்குள்ள போனோம்னா மூர்த்தி ரொம்ப சிறிய மூர்த்தி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கை அளவுலேயே ஐயாவை பிடிக்கலாம். என்ன பாருங்க, அவ்வளவுதான், ஒரு 6 இன்ச்சு அப்படிதான் இருப்பார். மூர்த்தி சிறிது, கீர்த்தி பெரிது. அப்படிப்பட்ட உதங்க முனிவருக்கு வந்து சுவாமி வந்து ஐவண்ணனாக காட்சி கொடுக்கிறார். அதாவது சுவாமிக்கு வந்து பஞ்சவர்ணேஸ்வரருங்கிற பேரு. மேலும் சம்பந்த பெருமானுடைய பாடல் பெற்ற திருப்பதி. இதுல வந்து பாத்தீங்கன்னா யானையை வந்து கோழி வந்து கொத்தி விரட்டி, அதாவது யானை தோல்வி அடையுது கோழிக்கிட்ட. அப்படிப்பட்ட ஒரு பதி இது. அவ்வளவு ஒரு வீரம் நிறைந்த மண் அந்த உறையூருங்கிறது. நம்முடைய சோழர்கள் எல்லாம் முடிசூட்டக்கூடிய ஒரு இடம். அப்படி எல்லாம் இருக்கக்கூடிய பெருமை பெற்ற இந்த திருக்கோவில் திருச்சிற்றம்பலம். சாந்த வெந்நீர் பூசி வெள்ளம் சடை வைத்தார். நல்ல சாந்த வெந்நீரை அப்படியே குழைத்து பூசியிருக்கார் சிவபெருமான். வெள்ளம்னா கங்கையை சடையில் வைத்து காந்தல் ஆறும் விரல் ஏழை ஒடு ஆடிய காரணம், அந்த காந்தல் மலர் போன்ற விரல் உடைய உமையை ஒரு பாகமாக வைத்து நடனமாடிய காரணத்தை ஆய்ந்து கொண்டாங்கு அறிய நிறைந்தார் அவர் கொலோ. அந்த அவர் ஏன் இப்படி எல்லாம் பண்றாருன்றது யாராலையும் முழுமையா ஆய்ந்து சொல்ல முடியுமா? முடியாது. தெரிஞ்ச வரையிலும் சொல்லலாம். ஏன்னா உயிரை தன்மையப்படுத்துறதில் தத்துவமாக காட்டுறாங்க ஐயா.
வேந்தன் மூக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் மெய்மையே. வேந்தன்கிறது கோச்சங்க நாயனார். அப்ப அவர் திருப்பணி செய்த இந்த கோவில் மூக்கீச்சரத்து தலைவர் சிவபெருமான் அவர் செய்யக்கூடிய எல்லா விதமான சிறப்புகள் மெய்மை, வாய்மை, உண்மை. வெண் தலையோர் கலனா பழி தேர்ந்து விரிசடை, அந்த மண்டவோடு எடுத்துட்டு சுவாமி என்ன பண்றாரு, பிச்சை எடுத்து செல்றாரு. விரி சடை கொண்ட ஆறும் புனல் சேர்த்து நல்ல விரிசடையில கங்கை வைத்து உமையாள் ஒடும் கூட்டமா அப்படியே எல்லா சடையுமாக மாதோர் பாகமாக இப்படி கூட்டமாக இருக்கக்கூடிய பெருமான். விண்டவர் தம்மதில் எய்த பின் வேணில் வேல் வெந்து எழ கண்டவர். அப்படி பார்த்தாரு, மன்மதன் எரிஞ்சிட்டார். விண்டவர் மும்மதில் கும்பிடாத அந்த மும்மதில் அந்த முப்புறத்தையும் எரித்தார். முக்கீச்சரத்து எம் அடிகள் செய் கண்மமே, அவருடைய செயல் இப்படிப்பட்ட வீர செயல்களாகும். மறுபலார் தம்மதில் எய்ததும் மான் மதலையை உருவில் ஆற அவ்வெறி ஊட்டியதும், அதனால அந்த முப்புறத்தை எரிச்சதும், மான் மதலையைனா திருமாலுடைய மகன் யாரு, மன்மதன். மன்மதனை வந்து கண்ணில பார்த்த நிமிஷம் எரிஞ்சிட்டான். இதெல்லாம் அவருடைய வீர செயல்களை சொல்றார். அப்படிப்பட்ட உலகுண்டதால் செருவிலாரும் புலி செங்கையல் ஆணையினான் செய்த, அது என்னன்னா வில் கொடி, புலிக்கொடி, மீன் கொடி. மீன் கொடி தெரியும் பாண்டியன், புலிக்கொடி சோழர்கள், வில்லு கொடி சேர. ஆக சேர சோழ பாண்டியர்கள் செய்த கோவில். பொருவின் மூக்கீச்சரத்தெம் அடிகள் செய்யும் பூசலே. அவர் செய்யக்கூடிய அதன் திருவிளையாடல். அவர் அல்லாமல் எதுவும் ஆட்டி வித்தானார் ஒருவர் ஆடாதாரே. அவர் செய்யக்கூடிய செயல்தான் இது. அன்ன மன்ன நடை சாயலாலொடு அழகு எய்தவே, நல்ல அன்னம் போன்று நடந்தவர் அப்படி ஒரு சாயலுடைய உமையை அழகாக தன்னுடைய திருமேனியில் கொடுக்கிறார். மின்னன அன்ன சடை மின்னல் போன்ற வெண்மையான அந்த கங்கையை திருச்சடையை தாங்குகிறார். மேவிய காரணம் தென்னன் கோழி எழில் வஞ்சியும் ஓங்கு செங்கோலினான் மன்னன். அது என்ன பாண்டிய மன்னன், தென்னன் கோழினா பாண்டியனுடைய பாண்டியனா மன்னன். எழில் வஞ்சியும், அந்த வஞ்சினா சேரனு. ஓங்கு செங்கோலினான், அதான் கோச்சங்கன், எல்லாருக்கும் மேல கோச்சங்க நாயனார் கட்டின கோவில் தான் இவ்வளவும் நிறைய பாடல் பெற்ற தலமாக பின்னாலே மலர்ந்தது. உண்மையிலே நமக்கு இந்த பதியத்தினுடைய முன்னோடிகள்னு பார்த்தோம்னா பதியம் கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த கோவில்கள். ஆக கோவில்களை கட்டினவங்களுடைய மன்னர்கள் வந்து நம்ம அவர்கள் கட்டினதுனால நமக்கு இந்த பதியங்கள் அங்கே பாடி கிடைச்சிருக்கு. அதனால கோச்சங்க நாயனாருங்கிறவர் எல்லாருக்கும் முன்பு மட்டுமல்ல, முன்னோடியும் கூட.
அதனால்தான் கோச்சங்க நாயனாரை ரொம்ப தலைமையில வைத்து போற்றுறாரு நம்முடைய ஞானசம்பந்தர். மன்னன் மூக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் மாயமே. எல்லாம் அவருடைய செயலால் நடக்கக்கூடிய செயல்தான். விடமுனார் அவ்வளல் வாயதோர் பாம்பரை வீக்கிய நடமுனார். நல்லா விடத்தையும் சாப்பிடுவாரு, அந்த கையில வந்து அழல எடுத்து ஆடுவாரு, பாம்பை வந்து எடுத்து கட்டிக்கிட்டுவாரு, நடமாடுவார். நடமுனார் அவ்வளல் கையில வந்து ஆடுவார், கையில கனலேந்தி ஆடுதல். பேயோடு நள்ளிரல், அது நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன் பேயோடு ஆடுறார். வடமண் நீடு புகழ் பூழியன் தென்னவன் கோழியன் கோழிமண். அந்த தென்னவன் கோழிமன்னா அந்த பாண்டி நாட்டு மன்னன், பூழினா பாண்டியன். இந்த பூண்டியன் அவன்னா வடதிசை வரல அவனுடைய புகழ் பரவி இருக்கக்கூடிய அந்த பாண்டியனு. அடல் மண், அந்த போர் வேந்தன் மூக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் அச்சமே. அடல் மண் அப்படின்னா அந்த போர் செய்ததிலே பெரிய கெட்டிக்கார் யாரு? கோச்சங்க நாயனார். அவர் செய்த கோவில். வெந்த நீருமையில் பூசுவார், நல்ல சுடலை நீர், அந்த சாமம் எரிஞ்ச சாம்பலை பூசுவார். ஆடுவர் வீங்கிருள், நல்ல இருள ஆடுறது, நள்ளிருள் நற்றம் பயின்றாள். வந்தனார் அவ்வளை கொள்வதும் இங்கொரு மாயமாம். அவர் பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்காரு, ஆனா எப்படியோ தெரியல, அப்படியே என்னை வந்து அப்படியே உள்ளத்தை எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிடுறாரு. ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமான். இந்த வளையலை வாங்குறதுன்னு சொல்றது அப்படியே பிச்சையிட போறாங்க தாருகாவனத்தை, ஆனா அது அப்படியே அந்த கையில இருக்கக்கூடிய வளையல் எல்லாம் போயிடுச்சு. அவர் மேல் உள்ள மயக்கத்துல அப்படியே உடலெல்லாம் மெலிஞ்சு போயிடுது. அது போல அப்படியே நம்முடைய உள்ளத்தை எல்லாத்தையும் கொண்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு மாய. அந்தன் மாமன மனதன் நெறியன் செம்பியன் ஆக்கிய அந்த எல்லாருடைய அப்படிப்பட்ட போர் புரிஞ்சு பகைவனுடைய அந்த மானத்தை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய அப்படிப்பட்ட யாரு? கோச்சங்க நாயனார். நெறியன் செம்பியன், செம்பியன் அப்படிப்பட்ட கோச்சங்க மன்னன் ஆக்கிய எந்தை மூக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் ஏதமே. அது என்ன ஏதமேன்னு சாமி செயல சொல்லிட்டாருன்னா, மறைஞ்சிருந்து நம்ம அப்பா இந்த வேலையெல்லாம் செய்யறாரு. அதுதான். ஏன்னா வெளிப்பட்டு செய்யக்கூடிய நிலைக்கு நமக்கு தகுதி கிடையாது. அதனால மறைந்திருந்தா எம்பெருமான் வல்வினையேன் தன்னை, நம் வல்வினை கேட்டபடி அதை மறைந்திருந்து தன்மையப்படுத்தி நம்ம உயிரெல்லாம் பக்குவப்படுத்தி தன்னை காட்டுது சிவம். அதுதான் அப்படிப்பட்ட பெருமான். எந்தை மூக்கி சரத்து அடிகள் செய்கின்றதோ ஏதமே. அறையில் ஆறும் கலை இல்லவன், கலைன்னா துணி, அறையில இடுப்புல வந்து துணி இல்லாதவன்னு எப்படி நினைச்சிடக்கூடாது. அதுதான் புலியதல், புலியின் வேங்கையினுடைய தோலையை போத்திருக்கிறவர். ஆணோடு பெண்ணுமாய், ஆணுமாயிருப்பார் பெண்ணுமாயிருப்பார். உரையில் ஆர் அவ்வளலாடுவார் ஒன்றலர் காண்மினே.
அவர் என்னப்பா கையில வந்து கடலேந்து ஆடுறாரு, ஆனா அவர் ஒரு விதமா வேடத்துல வராரு. பல பல வேடமாகும் பரநாரிபாகன். அதுபோல அவரு ஒன்றல்ல எத்தனையோ அடியார்களுக்கு ஆட்கொள்ளும் போது நிறைய வேடம் இருப்பார். காண்மீனோ பாருங்கோ, விரவலார் தம் அதில் மூன்றுடன் வெவ்வழல் ஆக்கினான். தன்னை வழிபடாது வீணா போறக்கூடிய அந்த முப்புராதிகளையும் அவர் அழிச்சிட்டார். அது என்ன மாயை, ஆணவம் கண்ம மாயை தான் இந்த முப்புறம். ஆரையன் யாரு? கோச்சங்க நாயனார். மூக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோர் அச்சமே. அப்பா இவருடைய வீர செயல்கள்லாம் சொல்லிட்டு இப்ப எல்லாம் முப்புறத்தை இருக்கிறார் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு அப்படியே அவர் செயலுக்கு நினைச்சாலே ஒரு அச்சமா இருக்கு. எட்டாவது பாட்டு. ஈர்க்கும் நீர் செஞ்சடை ஏற்றதும் அப்படியே வந்து இறங்கி வருது கங்கை, அதை செஞ்சடையில ஏற்று அப்படின்னு பாடுறார். கூற்றை உதைத்ததும் மார்க்கண்டேயனுக்காக கூற்று யமனையும் உதைக்கிறார். கூர்க்கும் நன் மூவிலை வேல் வலன், அந்த மூவிலை சூழ வேலன் சுவாமி, மூவிலை சூழ கூர்மையான மூவிலை சூழ வச்சிருக்கார். ஏந்திய கொள்கையும் அப்படிப்பட்ட தன்மையுடையவர். ஆர்க்கும் வாயான், எப்ப பாரு யார் இந்த ஆர்க்கும் வாயான்னா வெம்படியே தான் புகழ பெருமையா பேசிக்கிட்டே இருப்பான். அதான் ஆர்க்கும் வாயான். ஒரு நேரம் வாய் சும்மா இருக்காது, எப்ப பாரு தம் பெருமையே பேசிக்கிட்டு இருக்குது. பெருமானுடைய பேரை பேசினா இந்த பிறப்புக்கு ஏதோ கொஞ்சமாவது ஊதியம் கிடைச்சி உய்வடையலாம். தாம் பெருமையை பேசணும்னா வீணால போயிடுவோம். அவனுக்கு தெரியல ராவணனுக்கு. அதனால ஆர்க்கும் வாயான் அரக்கன் உரத்தை நெறித்து அவ்வுடல் அவ்வடல் மூர்க்கன் முக்கீச்சரத்து அடிகள் செய்கின்ற மொயம்பு, அதே தான் வலிமையான செயல்னு சொல்ற. அதனால அந்த மாதிரியா தேவையில்லாம பேசிட்டு வரக்கூடிய அந்த ராவணனை அப்படியே அவனுக்கு அன்னைக்குதான் ஆணவம் முடியுது. அப்படி பண்ணிட்டார். நீர் உலாரும் மலர் மேல் உறைவான், யாரு நீரில் தாமரை இருக்கக்கூடிய பிரம்மனும், நெடுமாலுமாய் ஹைட்டா இருப்பார் அவர் திருமாலும், சீருளாரும் கடல் தேட, அவங்க ரெண்டு பேரும் மேலே எங்கேயுமா போய் தேடுறாங்களாம். மெய் தீத்திரளாயினான், அப்படியே சிவஞான ஒளியா பிளம்பா சுவாமி என்ன பண்றார், அப்படியே அடிமுடி காணாத அண்ணாமலையா அப்படியே நிற்கிறார். அப்பதான் சீரினால் அங்கு ஒளிர் தென்னவன் செம்பியன் வில்லவன், வில்லு கொடியை வச்சிருக்கவரு சோழன் செம்பியனு, தென்னவன் பாண்டியன், இவர் மூவரும் சேரு மூக்கீச்சரத்து அடிகள் செய்கின்றதோ செம்மையே. இப்படிப்பட்ட மூக்கீச்சரத்து அடிகள் வந்து இப்படி அருளக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பெருமானே சொன்ன. வெண் புலால் மார்பு இடு துயிலினார். என்னன்னா ஒரே நாத்தாடிக்கிற ட்ரெஸ்ஸை போட்டு இருப்பாங்க யாரு? பௌத்தர்கள். வெற்று அறை உணர்பவர், கை இடுப்புல ஒண்ணுமே ட்ரெஸ்ஸே போடாம சுத்துறாங்க, அவங்க சமணர்கள். உண்பினாலே உரைப்பார். அது என்ன உண்பினா சாப்பாட்டுக்காக ஒரு சமயம் நடத்துறாங்க. சாப்பாடு போடுறது எதுவா சமயம்? கொஞ்சம் நம்மெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். உண்மையிலேயே பட்னி சாவுகள் ஒரு வறுமையில் இருக்கிறாங்க, வேற வழியே இல்லை. அந்த ஒரு கிராமத்துக்கு போயிட்டா அந்த ஒரு சாமி பர்வதமலைக்கு போய் அங்கே தினமும் வழிபாடு அன்னதானம் நடக்குது. அதுல நியாயம் இருக்கு. ஏன்னா அந்த சுத்தி பார்த்தீங்கன்னா தென்மாதிமங்கலம் வந்தீங்கன்னா தான் ஏதோ ஒரு உணவாவது கிடைக்கும். எல்லா இடமும் ஹோட்டல் இருக்கிற இடத்துல போய் அன்னதானம் பண்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அது எனக்கு புரியவே இல்லை. அதனால இப்போ ஒரு சதுரகிரியில மலை மேல கஞ்சி மடமெல்லாம் இருக்கு, நிறையா தொண்டு செய்துட்டு இருக்காங்க. அங்க மாதிரி ஒண்ணுமே இல்லாத இடங்கள்ல போயிட்டு அந்த மாதிரி தொண்டு செய்யணும். ஏன் பண்ண ஒரு ஸ்டெப்புக்கு ஒருக்கா போட்டு போறவங்க எல்லாம் வாரி வாரி குடிச்சு அவன் கீழே மேலேயுமா போட்டு அது பேர் அன்னதானமா? அது பேரு அது அல்ல. எங்க வந்து வறுமை தாண்டவமானது, ஒரு அரை வயிற்று கஞ்சி கூட இல்லைன்னு இருக்கிற நேரத்தையும், அல்லது வெளியே அன்பர்கள் வெளியூர் அன்பர்கள் வந்து அவங்களால ஆக்கி சாப்பிட முடியாது, ஒரு ஹோட்டல் வசதி கிடையாதுன்னா அங்கே நம்ம அன்னதானம் பண்றதுல நியாயம் இருக்கு. ஏதோ ஒன்று பண்றேன்னு அதுதான் சொல்றாரு இந்த இடத்துல. உண்பி நாளை உரைப்பா, அந்த சாப்பாட்டுக்காக ஒரு சமயம் வேண்டியது இருக்கா? அந்த சாப்பாட்டுக்காகவே சமயத்தை வளர்த்து அதுலயே தான் சாப்பிட்றதுக்காக ஒரு சமயம் தேவையாங்கிறார். உரைப்பார் மொழி ஊடமது ஆக்கினான். அவங்க மொழியெல்லாம் ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டார் பெருமான். அதனால இருக்கிற காலத்தை வந்து நல்ல வழியில சிறப்பா, அதாவது நிரந்தரமான வழி வேலைகளை செய்யணும். நம்ம இப்ப நம்ம செய்யக்கூடிய வேலை குறைஞ்சது ஒரு 100 ஆண்டுகளுக்காக அழியாத அளவுக்கு இருக்கணும். குறைஞ்சது 100 ஆண்டு அல்லது ஒரு 50 ஆண்டாவது அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இது வாயில போட்டு கீழே அதுக்கு இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணணுமா? யோசிச்சு பாருங்க. அது நல்லா இருக்கிறவனுக்கு போய் செலவு பண்ணணுமா? அவன் அது ரோட்ல உட்காந்து சாப்பிட்டு சினிமாவுக்கு 11 மணி ஆட்டத்துக்கு சினிமாவுக்கு போயிடுவான். அதுல என்ன பயன் இருக்கு? அவனை சோம்பேறி ஆக்கிறதுக்கு ஒரு அன்னதானம் தேவையா? இல்லை, யோசிச்சு சிந்திச்சு பார்க்கணும். அது நம்ம யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அது சுவாமி தான் இதுக்கு வழிகாட்டணும். ஒன் அப்படி சொல்லிட்டு ஒன் புலால் வேல் மிக வல்லவன் ஓங்கு எழில் கிள்ளிசேர் பண்பின் மூக்கி சரத்து அடிகள். அதுன்னா அவருடைய வேல் வந்து ஒரே புலால் நாத்தம் அடிக்குமா. யாரு? கோச்சங்கன. என்ன அர்த்தம்? பயங்கரமான சண்டைக்காரன், பகைவர்களை வந்து பொளந்து கட்டிடுவார். யாராவது வாலாட்டினாங்கன்னா போச்சு. அதனால அந்த வேலில் வந்து எப்பயுமே அந்த புலால் நாத்தம் இருக்குமா. அப்படிப்பட்ட வலிமை உடையவர். ஓங்கி எழில் கிள்ளி சேர் பண்பின் மூக்கி சரத்து அடிகள். அப்படியே சிவபெருமான் கோயில் எடுப்பித்தாரே கோச்சங்க நாயனார். அப்படிப்பட்ட செய்கின்றதோ பச்சையே. எப்பேற்பட்ட ஒரு அற்புதம் இது சுவாமி செயல். 10வது பாடல். மல்லையார் மும்முடி மன்னர் மூக்கீச்சரத்து அடிகளை.
இப்படியே மல்னா வலிமை மிக்க மும்மூணு அந்த பாண்டிய சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்க, அவங்க செய்த இந்த முக்கீச்சரத்து பெருமான் தலைவர் கோயில செல்வராக நினையும்படி சேர்த்திய செந்தமிழ், நம்ம எல்லாரையும் செல்வன் கடல் ஏத்தும்படி செய்த ஞானசம்பந்தர் செல்வர் சிவபெருமான அப்படின்னு நினைக்கிறபடி அப்படி நினைச்சாலே ஒரு ஆனந்தமே. சேரக்கணும் இப்படி இருக்கும் ஆனந்தம், யோசிச்சு பாருங்க. அதான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர்கிட்ட கேட்கிறாரு, பெரிய அமுத கொப்பரை இருக்கப்பா, நீ அந்த அமுதத்தை எப்படி பருகுவேனாரு. அது அந்த கொப்பரையினுடைய விளிம்புல போய் நின்றுட்டு கொஞ்சம் மூளை தொட்டு நக்குவேன் அப்படிம்பாரு. அப்ப சொன்னார் ராமகிருஷ்ணர், ஏம்பா உனக்கு என்ன இருக்கு, அறிவு இருக்கா? நீ வந்து அது வந்து அமுதம் சாகாத வரம் கொடுக்கக்கூடாது, அதை நீ குதிச்சு அதுலயே திளைச்சி அனுபவிக்க வேண்டியதானப்பா, அது ஏன் பயப்படுற நீ அதுல போய் விழுறதுக்கு? அதனால சிவஞானத்திலும் சிவ அனுபவத்திலும் ஆனந்தப்பட வேணுமே அம்மா. அதை மாதிரி சொல்றாரு ஞானசம்பந்தர். செல்வராக நினையும்படி சேர்த்திய செந்தமிழ் நல்லராய் வாழ்பவர். என்ன பார்த்தீங்களா பாயிண்ட், நல்லராய் வாழ்பவர் காழியுள் ஞான சம்பந்தன. எப்படிப்பட்ட ஞான சம்பந்தன்? நல்லராய் வாழ்பவர் காழியுள், நல்லவங்களா வாழக்கூடிய சீர்காழி. அந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன் சொல்ல வல்லார் அவர் வானுலகு ஆளவும் வல்லரே. இப்படிப்பட்ட வல்லமையுடையவர், வான உலகத்தையே ஆளக்கூடிய, அண்ட சராசரத்தை ஆளக்கூடியவர். அப்படிப்பட்ட நிலைக்கே அவர் கொண்டு போய் வச்சிருவார் சிவபெருமான். அதனால இந்த அருமையான பதியம், மூவேந்தர்கள் எவ்வளவு ஒற்றுமையா இந்த பதிய சான்று, பெரிய அகச்சான்று, ஹிஸ்டரி வரலாற்று சான்று இது. இந்த கோவில்ல எப்படி திருப்பணி செய்திருக்காங்க, எப்படி வழிபட்டிருக்காங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் நம்முடைய மதுரை பதியில இதை சொல்றாங்க. மூவேந்தரும் தன்னுடன் சென்று வழிபட்டதை சான்றா சொல்றாங்க. அதனால மன்னர்கள் எல்லாம் சமயத்தை சார்ந்து தான் இருந்திருக்காங்க. அதனால நம்முடைய மன்னர் ஒரு சமயத்துல போய் திருநீர் பூசி அங்க வழிபாடு பண்ணிட்டாருன்னா உடனே அவர் வந்து அந்த சமயத்துக்கு ஆனாருன்னு அல்ல. எல்லாருக்கும் பொதுவானவர்கள் மன்னர்கள். ஆனால் எல்லா சமயத்தையும் போற்றக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்காங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்க வேண்டியது. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.